அடுத்ததாக நிகழ்வினுடைய துவக்கமாக சிற்றுரை நிகழ்த்துவதற்காக மௌலானா மௌலவி ஜமால் முகமது ஹசனி ஹதரத் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: بدأ الإسلام غريبا وسيعود غريبا كما بدأ أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்தினுடைய அறிமுக நிகழ்வுல நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, ஆரம்ப உரை நிகழ்த்திய மௌலானா நியாஸ் அகமது ஹசனி அவர்கள் சொன்னது போன்று ஒவ்வொரு நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யார் நல்ல விஷயங்களை ஆரம்பித்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும். தூபாலில் முஃமினி ஜஅலஹுல்லாஹு மிஃப்தாஹல் லில் கைரி. நல்ல விஷயங்களுக்கு மிஃப்தாக, சாவியாக யார் அல்லாஹ் ஆக்குறானோ அவங்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும். கண்ணியத்து குறித்தானவர்களே, ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த சாதனைகள்ல தலையாய சாதனை, இன்னும் சொல்ல போனா அதுதான் சாதனைன்னு சொன்னாலே போதும். அதுக்கு மேல அவங்க செய்யக்கூடிய எந்த ஹிதுமாத்துகளையும் இல்லாமல் கற்பனை செய்து கொண்டு வெறும் அவர்கள் செய்த அந்த ஒரு சாதனை, இஸ்லாத்தை முதல் நபராக ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு சாதனை இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு சிறப்பை பெற்றவர்கள். அவருடைய எல்லா நல்ல காரியங்களுக்கும் நல்ல சிறப்புகளுக்கும் காரணம் அவங்க இஸ்லாத்தை முதலாவதாக ஏற்றுக்கொண்டது. அதே மாதிரி முதல் விஷயமாக ஏற்றுக்கொள்வதற்கு எப்படி சிறப்பு இருக்கிறதோ, முதல் நபராக மறுக்கிறதும் பெரிய ஆபத்தானது. முதல் நபராக மறுக்கிறதும் பெரிய ஆபத்தானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஒரு அறிமுக கூட்டமாக நடத்தினாங்க. ஒரு மலை மீது ஏறி நின்று குறைஷிகளுக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துட்டு அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்ன ஒரு மலை மீது ஏறி நின்று இஸ்லாத்தினுடைய அறிமுக கூட்டம் நடத்துறாங்க. அனைவரும் யோசிச்சு கொண்டிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வோமா வேண்டாமா? இவ்வளவு நாள் பல கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தோம், இப்ப திடீர்னு ஓர் இறைய முன் வைக்கிறாங்களே, ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமான்னு ஒவ்வொருத்தவங்களுடைய சிந்தனையில போய்கொண்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா ஏற்றுக்கொண்டிருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது வரைக்கும் பொய் சொல்லாதவர். எல்லா மக்களுடைய உள்ளமும் மாறிக்கொண்டே இருக்கு, இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த நேரத்துல ஒரு மனிதர் டக்குன்னு எந்திரிச்சு சொல்றாரு, தப்பன் லக யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, ஓ முஹம்மதே உனக்கு கேடு உண்டாகட்டும், இதை சொல்றதுக்காக எங்களை சேர்த்த, எங்களை ஒண்ணு சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தைய அபுலஹப் சொல்லிடுறார். முதல் நபராக எதிர்க்கிறார். எல்லாருடைய சிந்தனையும் அப்படியே மாறிடுச்சு, இதை ஏத்துக்க வேண்டாம், இது உண்மை கிடையாது. கொஞ்சம் அவர் தாமதிச்சிருந்தாலோ அல்லது ஒரு வார்த்தையும் சொல்லாம பேசாம இருந்திருந்தா கூட அந்த அறிமுக நிகழ்ச்சி பெரிய வெற்றிகரமான நிகழ்ச்சியாக மாறி பெரிய ஒரு மாற்றத்துக்கு பல நபர்கள் இஸ்லாத்துக்குள்ள வர்றதுக்கு காரணமாயிருக்கலாம். ஆனால் முதல் நபராக எதிர்த்தார். அதுக்கு பின்னாடி இஸ்லாத்தை எதிர்த்தவர்கள் பல நபர்கள் இருந்தாங்க. ஆனா அவர்கள பல நபர்கள் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில கண்டிக்காம விட்டிருக்கான். ஆனா முதல் நபராக எதிர்த்த அந்த அபுலஹப அல்லாஹு தாலா திருமறையில வசனத்தை இறக்குனா, தப்பத் யதா அபி லஹப். அல்லாஹு தாலா தப்பத், அதாவது அபுலஹபுடைய கைகள் நாசமாகட்டும், அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கு. காரணம் என்னன்னா முதல் நபராக எதிர்த்துட்டார். இதுக்கு பின்னாடி எவ்வளவு நபர்கள் எதிர்த்தார்கள், போர் செஞ்சாங்க, வாயில சொல்லல, போய் நேரா நின்று வந்து வாழை வச்சுக்கிட்டு நின்னாங்க. அவங்களுக்கு அல்லாஹு தாலா திருமறையில வசனத்தை இறக்கி கண்டிக்கல. ஆக கண்ணியத்து குறித்தானவர்களே, முதல் நபராக ஏற்றுக்கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யாராலும் மிஞ்ச முடியாது, யாராலும் வென்றுவிட முடியாது. அவர்கள்தான் நபிஸ்மார்களுக்கு பிறகு சிறந்த மனிதர். அதே மாதிரி முதல் நபராக எதிர்த்த மனிதரும் அல்லாஹ்வால நேரடியாக சபிக்கப்பட்டவர்கள்ல ஒருவர். அல்லாஹு தாலா அந்த அடிப்படையில ஒரு உன்னதமான நிகழ்வை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல ஒரு இயக்கத்தை, ஒரு விஷயம் நமது பகுதியில பல நூற்றாண்டுகள் கடந்த இயக்கமாக இருப்பினும் நமது பகுதிக்கு முதல் ஆரம்ப நிகழ்வாக நடக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய ஆரம்ப நிகழ்வுல அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் சேர்த்திருக்கிறான்.
தமிழகத்தினுடைய பொறுப்புதாரிகள் அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுடைய மரியாதையை, மதிப்பை, பிரயோஜனத்தை முன்வைத்து இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய முழுமையாக அனைத்து விஷயங்களிலும் முழுமையாக கலந்து முழு பிரயோஜனத்தை எடுத்துக்கொண்டு, அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு பிறகு நமக்கு என்ன முடிவுகள் கொடுக்கப்படுதோ, நமக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்கப்படுதோ அந்த விஷயங்களை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்தக்கூடியதை நம்முடைய வாழ்க்கையில் லட்சியமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே மாதிரி முழுமையாக உள்ளத்தை காலியாக வைத்து இங்க என்ன நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள தயார். பேரை தாண்டி இது என்ன விஷயங்கள், இது எந்த இயக்கத்தை சார்ந்தது, எந்த பேரை சார்ந்தது, இதற்கு பின்புலங்கள்ல யார் யார் இருக்கா, இது எதையும் முன்வைக்காமல் விஷயத்தை யோசிக்கிறது. இதுல என்னென்ன சிறப்புகள் சொல்லப்படுது, இதன் மூலியமாக நடைபெறக்கூடிய சேவைகள் என்ன, இதன் மூலியமாக உம்மத்துக்கு நடைபெறக்கூடிய பலன்கள் என்ன, இதை மட்டும் முன் வச்சு உள்ளத்தை காலியாக வச்சு நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி எனது ஆரம்ப உரையை நிகழ்வு நிறைவு செய்கிறேன். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.